ஆக்சுவலாக கான்செப்ட் வித் காமெடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் பேரண்ட் ஒன் இயர் பாய் இருக்கான் எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்துச்சு இந்த மூவி பார்க்குறதுக்கு. ஃப்யூச்சரில் அவங்கள வளர்க்குறதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு கைடன்ஸாக இருந்துச்சு.
ராம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல்லாக காமெடி மூவி மாதிரி எடுத்திருக்காரு.
ஆமாம், நான் சிவா சார் அதெல்லாம் இருந்தோடனே நான் வந்து காமெடி மூவின்னு தான் நினச்சேன். பட் கான்செப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாங்ஸ் நிறைய இருக்குனாங்க, அது கொஞ்சம் ஏதாவது?
ஆ, நிறையா இருந்துச்சு. டென் சாங்ஸ் மேலே இருந்தது. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம பேசுகிறது அப்படியே சாங்காக கொடுத்துருந்தாங்க. ஆமாம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த சாங் கேட்கும்போது அந்த சாங் கொஞ்சம் வைபாக இருந்துச்சு.
பையன் நடிச்சிருக்கான், அவனுக்கும் நல்லா இருந்துச்சுங்க. படம் பார்க்க வேண்டிய படங்க தானுங்க. ஃபேமிலியோடு பார்க்கலாம், குழந்தையும் கூப்பிட்டு வரலாம். குழந்தை எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சுட்டி பையன் இருக்கிறான், அவன் ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க. நாளைக்கு அதே மாதிரி இந்த படத்துக்கு கூப்பிட்டு வந்து காமிக்கணுங்க.
என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல வராங்க?
யாருங்க படங்களா? ப பையன் வந்து இது இந்த காலத்து பசங்க வந்து இப்படி துரு துரு துருன்னு இருக்கிறானுங்க, அப்பா சொல்கிறபடி கேட்காம கொள்ளாம. அதனால் அந்த க காமிச்ச பசங்க வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு புரிஞ்சுக்கிட்டு நல்லா நடந்துக்கிறவாங்க.
டைரக்டர் ராமோட படம்லாம் இது மாதிரி பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ம்.
சரிங்கம்மா, சரிங்க. மொத்தமாக நல்லா இருக்கு, பாட்டுலாம் நல்லா இருக்கு.
பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது, படம் நல்லா இருக்கு. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தானுங்க.
படம் அந்த பையன் ரொம்ப எங்கேஜிங்காக இருந்துச்சு, எங்கேயுமே லேக் ஆகலை. அந்த பாட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. படம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்க. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
இந்த இருபத்தி ரெண்டு பாட்டு இருக்கு இல்லையா, எங்கேயாவது கொஞ்சம்
பத்தொம்போது பாட்டு.
அதான் ஒரே பாட்டே ரெண்டு வாட்டி இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுவாங்க.
ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆச்சா அவ்வளோ?
இல்லை இல்லை, சூப்பராக இருந்துச்சு. அதில் தான் டைலாக்ஸே வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. படத்தில் எந்த குறையுமே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சிவா சாரோட அந்த பஞ்ச்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
எம்பரர்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும், அந்த கேரக்டர் எப்படி இருக்கும்?
அது சும்மா கொஞ்சம் தான் வந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு ரிவ்யூ. இவ்வளோ சீக்கிரம் ஃபிலிம் முடிஞ்சிருச்சேன்னு வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம், பாருங்க, ஃபேமிலியோட பார்க்கலாம். அதுவும் அப்பா பையன் காம்போலாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காலத்தில் யாரும் இப்படி இல்லை, இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாம் ஸ்ட்ரிக்ட் பேரண்டிங்காக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜோவியலாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க அவங்க தான் நல்லா நடிச்சிருக்காங்கன்னு இல்லை, எல்லாருமே அவங்க ரோல் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆஸ் அ டேடா சிவா சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவங்க மம்மி ரோலு, அவங்க பையன் ரோல் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
மியூசிக் எப்படிமா இருக்கு? இருபத்தி மூணு பாடல்கள் கொண்டு வந்து
நல்லா இருக்கு. எல்லா இது இவ்வளோதான். பா பாட்டும் சீக்கிரம் முடிஞ்சிருச்சேன்னு தான் இருக்கு. லிரிக்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு ஆப்டா கண்டிப்பா கண்டிப்பா ஃபிலிம் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சேன்னு தான் வருத்தமா இருக்கு.
டிராவல் ஆக
அதுக்குள்ள இன்ட்ரோல் வந்துருச்சு, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சேன்னு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு சப்ஜெக்ட்.
அவங்க போர்ஷன்ஸ், குட்டி போர்ஷன்ஸ்.
ஆமா, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவங்களே கொஞ்சம் லாங் பேக்ல பாக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
வந்து அவரோட படங்கள் தரமணி, இந்த கற்ற தமிழ் அந்த மாதிரி படம் தான் கொண்டு இந்த படம் ஒரு படங்கள் பண்ணலாமா?
டிஃப்ரெண்ட். கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இந்த காலத்துல நம்ம மெயினாக ஃபிலிம்னு பார்த்தாலே பையனை கூட்டு வரலாமா பொண்ணை கூட்டு வரலாமாங்கிற மாதிரி இருக்கிற நேச்சர் இடத்துல இங்கே தாராளமாக எல்லாரும் பசங்க ப பொண்ணுங்க எல்லாத்தையும் கூட்டு வரலாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
பேரண்டிங்க்கு என்ன சொல்ல வராங்க?
பேரண்டிங் இந்த மாதிரியும் பேரண்டிங் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் ஃபுல் டைம் இந்த பேரண்டிங் பண்ண முடியாது நம்ம பசங்க கிட்ட. ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பேரண்ட்ஸ்க்கும் எங்களுக்கும் ஒரு டிப்ஸ் மாதிரி தான். நம்ம இந்த அளவுக்கு இறங்கி ஜோவிலாக இருந்தால் பசங்களும் நம்மக்கிட்ட நல்லா அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க.
அவங்களோட அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுவாங்க பசங்க நம்மகிட்ட. மெயின் அதுதான் வேணும். எப்போ பாரு அவங்க மொபைலு கேஜெட்டில் இருக்கிறது வேஸ்ட்டு தான். அந்த ஸ்டேஜ் கிராஸ் ஆயிடுச்சுன்னா பசங்களும் நம்மகிட்ட பாண்டிங் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பாண்டிங் நம்மளுக்கு வேணும்னா அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் பசங்க கிட்ட. கண்டிப்பாக மிஸ்டேக் வந்து பசங்க கிட்ட கிடையாது, சொல்ல போனால் பேரண்டிங் தான். பேரண்டிங் நல்லா இருந்தால் பசங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட தான் வருவாங்க. அந்த கேட்ஜெட்ஸை மறந்துடுவாங்க. நம்ம கேட்ஜெட்ஸ் கேட்ஜெட்ஸ்னால் நம்ம புலம்புறோம், பசங்க கேட்ஜெட்ஸ்லேயே இருக்காங்கன்னு. நம்ம மாற்றுறது பேரண்டிங் கிட்ட தான் இருக்குது, பேரண்டிங் கிட்ட மட்டும்தான் இருக்குது. பேரண்டிங் நல்லா பண்ணிட்டாலே டெஃபினட்டாக கிட்ஸ் கேட்ஜெட்ஸை மறந்துடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. Thank you very much.
பசங்களுக்காக பேரண்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், பசங்களோட ஃபீலிங்ஸை பேரண்ட்ஸ் எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்கான கதை இது. நல்ல மூவி.
ராமோட படம் ரொம்ப வருஷம் கழிச்சு வருது.
அவர் படம் எப்பவுமே சூப்பராக இருக்கும். அவரோட மூவி எப்பவுமே ஒரு தனித்துவமாக இருக்கும். இந்த மாதிரி கதை நிறைய பண்ணணும். அவர் சிக்ஸ் இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணுறாரு. வருஷம் வருஷம் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி படம்.
பதினாறோ பத்தொன்பது பாட்டு இருக்குன்னாங்க, பாட்டு நிறைய இருக்குன்னாங்க. அது எப்படி ஃபீல் ஆச்சு படத்துல?
பாட்டெல்லாம் மாண்டேஜ் சாங்ஸ் தான், அதனால் நல்லா இருக்குது பாட்டு. ஒன்றும் பெருசாக கிளம்ஸியாக இருக்க மாதிரி இல்லை. ஸ்டோரியோட ஒட்டி போகுது பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
காமெடி பண்ணியிருக்காரா இல்ல?
நல்லா பண்ணியிருக்காரு. ஹியூமரஸாக இருக்குது. சாங்ஸும் நல்லா இருக்குது. சந்தோஷ் ஜெயநிதியும் நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் டைரக்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவரோட மியூசிக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலாக காமெடி மூவியா எப்படி ப்ரோ?
இல்லை, ஃபுல்லாக ஹியூமர் தான், பார்க்கலாம், நல்லா இருக்கு.
இவரோட இப்போ director ram ரொம்ப வருஷம் கழிச்சு படம் எடுக்கிறாரு.
ஆமாம், எல்லா படமும் பார்த்துருக்கோம், இது ரொம்ப நல்லா இருக்குது.
சாங்ஸ் நிறைய இருக்குன்னாங்க, அது ஏதாவது இரிட்டேட் ஆகும்?
நைன்டீன் சாங்ஸ் கிட்ட இருக்குது. எதுவுமே வந்து ஃப்ளோ டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
டீமுக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் நான் படம் ஆரம்பிக்கும் போது அதுதான் என் பையனை பையனாக பார்க்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்தில் அவன் என் பையன்றதை மறந்து அவன் கோகுலோட பையன், க்ளோரின்ற பையன் மாதிரி தான் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில இதுக்கப்புறம் அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அப்பாவோட அப்பா பையன் உறவு, அம்மா பையன், அந்த ஃபோன் கால் கான்வர்சேஷன்லேயே அந்த ஆஹ், ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பசங்க நிறையலாம் எதிர்பார்க்கல, சின்ன சின்ன விஷயங்களை தான் எதிர்பார்க்குறாங்கன்றத பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கணுன்றத ரொம்ப அழகாக சட்டிலாக கதை சொல்லியிருக்காரு. ஸோ ராம் சாரோட பாடத்தையும் ஆஹ் சிவா சார் வந்து நம்மளை சிரிக்க மட்டும் இல்லை, இந்த படத்தில் சிந்திக்கவும் வச்சிருக்காரு. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
மியூசிக்லாம் எப்படிமா இருக்கும்? இருபத்தி மூணு பாடல்கள் கொடுத்தாங்க.
அந்த இருபத்தி மூணு பாடல்கள் இருந்த மாதிரியே தெரியல. அது அழகா வந்து கதைக்கு பின்னாடி அப்படியே கதையா சொல்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகா இருந்தது அது எல்லாம்.
ராம் சார் தொடங்கல் இந்த மாதிரி படங்களே கொடுக்கலாம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ராம் சார் வந்து நிறைய படங்கள் எடுக்கணும். இமோஷ்னலா எடுத்துட்டு இருந்தவர் வந்து இப்போ காமெடியாவும் என்னால ஒரு விஷயத்த சொல்ல முடியும்னு அழகா சொல்லியிருக்காரு. அவர் நிறைய படங்கள் எடுத்து
கடைசியில அவங்க சொல்ற விஷயம் கன்வே பண்ணிட்டாங்களா? தம்மு விடுற மாதிரி சொன்னாங்க, குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் அதுதான் நம்ம வந்து லாஸ்டா வந்து ரொம்ப இமோஷ்னலாலாம் இல்லாம இது சாதாரண விஷயம் தான், லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசா பார்க்காதீங்க, எல்லாமே நம்ம கைக்கு எட்டின தூரத்துல தான் இருக்கு, நம்ம ரொம்ப தூரம் தேட தேவையில்லைன்றத சொன்ன மாதிரி இருந்துச்சு.